ஹோலி ஸ்பிரிட் எம்டியா இருக்கிற ஒரு ஹார்ட்ல பேச மாட்டார். உள்ள வசனத்தை நல்ல மனுஷன் தன் இருதயமாகி பொக்கிஷமாகிய வசனத்தை சேர்த்து வைக்கணும். அதனாலதான் வசனம் சொல்லுது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்று பிசகுவதில்லை. Store God's words in your heart. வீட்டுல பீரோல காசு வச்சிருந்தா தான் அவசர நேரத்துக்கு எடுத்து செலவு பண்ண முடியும், அப்படிதானே? இப்ப யாரும் பீரோல வைக்கிறது இல்லை, எல்லா ஏடிஎம்ல தான் யூஸ் பண்றோம். ஸோ பேங்க்ல காசு இருந்தாதான் ஏடிஎம் ஸ்வைப் பண்ணா கூட என்ன வரும், காசு வரும். இல்லாட்டி இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படிதான் வரும். அப்போ ஸ்டோர் பண்ணணும். சும்மா இருக்கிற நேரத்துல மொபைல்ல உட்காந்து கண்ட கண்ட காட்சிகளையும் பார்க்க கூடாது. சும்மா இருக்கிற நேரத்துல மொபைல்ல பைபிளை டவுன்லோட் பண்ணி வைங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்கு வெயிட் பண்றீங்கன்னா அந்த டைம்ல மார்க் ஆறாம் அதிகாரத்தை படிங்க. ஒரு ஸ்டேஷன்ல வெயிட் பண்றீங்கன்னா ஓபன் பண்ணி ஒரு சாப்டரை படிங்க. நான் அப்படித்தான் செய்வேன். ஒரு மணி நேரம் நான் ஃப்ளைட்ல டிராவல் பண்றேன்னா அந்த ஒன் ஹவருக்குள்ள ஒரு ஏழு எட்டு அதிகாரத்தை படிச்சிருவேன். அதை மெடிடேட் பண்ணுவேன். I find time. நேரம் எப்போ கிடைக்கும், எப்போ வசனத்தை படிப்போம், எப்போ வசனத்தை உள்ள போடுவோம், அதுக்கு ரெஃபரன்ஸ் என்ன பார்க்கலாம், கிராஸ் ரெஃபரன்ஸ் என்ன பார்க்கலாம், கன்கார்டன்ஸ்ல என்ன இருக்குது. வாலிப பிள்ளைங்களே, நீங்க பிசிக்ஸ் படிக்கிறீங்க, கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்க, பாட்னி படிக்கிறீங்க, ஜுவாலஜி படிக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க, ஆனா இந்த வேதத்தை தாகமா படிக்கிறது இல்லையே. நீங்க கொஞ்சம் டைம் எடுத்தா எக்ஷல் உடஞ்சு உள்ள இருந்து குஞ்சு வெளியே வர்ற மாதிரி உங்க மைண்டை கட்டி வச்சிருக்கிற எல்லா பிசாசின் கோட்டைகளும் உடஞ்சு உள்ளுக்குள்ள இருந்து ஜீவன் புறப்படும். ஹalleluya, ஹalleluya. Believe his word. சும்மா பிலீவ் பண்ண முடியாது, ஸ்பெண்ட் டைம், நேரம் செலவழிங்க. சும்மா பிலீவ் பண்ண முடியாது, அந்த வசனத்தை இருதயத்துல பதிச்சுக்கோங்க.